மக்கள் வணக்கம். மக்கள் சக்தி நேயர்களே, இந்த அதுல் சுபாஷ் அப்படிங்கிறவர் இப்போ நல்ல பேசும் பொருளாக வைரலாகிட்டு வந்திருக்கார். ஆனால் அவர் இல்லை. அதுல் சுபாஷ் வந்து கடைசியாக தன்னுடைய மரண வாக்கு மூலம் மாதிரி சாகறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவிட்டு வெளியிட்டிருக்கார். எங்கே பெங்களூரில் ஐடி எம்ப்ளாயி, அவங்க ஒய்ஃபு வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, பணம் கேட்டு ஜீவனாம்சம் இவ்வளோ கொடுக்க சொல்லி ஜட்ஜு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது பொய் கேஸ் போட்டிருக்காங்க, தன் குடும்பத்து பேரில் பொய் கேஸ் போட்டிருக்காங்க. விவாகரத்து கேட்டு விவாகரத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து நீதிமன்றமும் பார்ஷியலாக செயல்படுறதுங்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டுட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டார். அவருடைய மனைவியை தேடிட்டு இருந்தாங்க. இப்போ என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் சக்தி சேனல் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கறது, மற்றபடி கெட்ட விஷயங்களோ ஒரு அநியாய விஷயங்களோ இங்கே கொடுக்கப்படுறது இல்லை. நல்ல விஷயங்கள், நகைச்சுவைகள் இதெல்லாம் தான் வருது. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எந்த சேனலுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், அது மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு ரியலிஸ்டிக்காக ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்குற சேனல் எனக்கு தோணினது, உங்களுக்கு தோன்றுறது. இதெல்லாம் இங்கே பேசுங்க, கமெண்ட்டில் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஒரு ஆப்ஷன் இருக்குது அங்கே தெரியுமா? கமெண்ட்டில் நீங்கள் நல்ல கமெண்ட்டாக கொடுங்க. கெட்ட கமெண்ட்டாக கொடுத்தீங்கன்னா அப்புறம் கமெண்ட்டு கொடுக்காதபடி பண்ணிடுவேன். அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா? வாங்க போய் பார்க்கலாம். வணக்கம். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க? மக்கள் சேனலை, மக்கள் சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த அதுல் சுபாஷ், அதுல் சுபாஷ்ங்கிற அந்த பெங்களூர் ஐடி எம்ப்ளாயி ஒய்ஃபு தன் பேரில் பல வழக்குகள் போட்டிருக்கிறதாவும், தனக்கு விவாகரத்துக்கு கொடுக்கும் பொழுது இவ்வளவு ஜீவனாம்சம் ஒய்ஃபுக்கு கொடுக்கணும் நீதிபதி சொன்னதாகவும், நீதிபதி ஒய்ஃபு சொன்ன கமெண்ட்டுக்கு சிரித்ததாகவும் சொல்லி அவர் தற்கொலை பண்ணிட்டுருக்கார். இப்போ முதல்ல தற்கொலைக்கு ஆதரவு கொடுக்கலாமா? தவறு. தற்கொலைங்கிறது தவறு, மகா பெரிய தவறு. அவங்க என்ன மனநலம் கொடுத்துருந்தாலும், மனநல குடைச்சல் கொடுத்துருந்தாலும் அதை எதிர்கொண்டாதான் அதோட வேல்யூவே தனி. அவர் உண்மையை ப்ரூவ் பண்ணி இருந்திருக்கணும். சரி, உண்மையை ப்ரூவ் பண்ண முடியாமல் இருக்குன்னாக்க போய் ஜட்ஜஸ்ட்டை லாயர்ஸ்ட்டை கேட்கணும். இது போல் பணம் இல்லை இப்படி பண்ணுறதுன்னு அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு பார்க்கணுமே ஒழிய, இவர் தற்கொலை பண்ணின்றதுனால அத்தனை பெண்களும் பொய் கேஸாக இதை போட்டு பண்ணுறாங்க, பெண்கள் மேலே தான் தவறு, இவங்களுக்கு பாதுகாப்பாக கொடுக்குற இந்த சட்டம் மேலே தவறு அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. பல ஆராய்ச்சியாளர்களும் அதை தப்புன்னு தான் சொல்கிறாங்க. அவர் மனநலம் குன்றி தான் செத்துருக்கார். அதுக்கு காரணம் அவங்க மனைவி, அந்த ஜட்ஜுன்னு சொல்கிறார். ஜட்ஜ்மெண்ட்டில் சிஸ்டத்தில் பிரச்சனை இருக்குங்கிறார். சிஸ்டத்தில் பிரச்சனை இருக்குன்னா அதை நம்ம எதிர்கொள்ளணும். அவமானத்துக்கு பயந்துருக்கலாம். அவர் அவமானத்துக்கு பயந்து ஆக மொத்தம் அச்சத்தினால், பயத்தினால், அச்சத்தினால் தான் அவர் தன்னோட வாழ்க்கையை முடிச்சுட்டார். இதுக்காக எல்லா கேர்ள்ஸும் எல்லா லேடிஸும் அந்த பாதுகாப்பு இதை தவறுதலாக பயன்படுத்துறதில்ல. ஒன்று ரெண்டு அப்படி வரலாமா இருக்கும். இதுவும் தவறுதலாக பயன்படுத்தினார்களா என்பதை வந்து இன்னும் ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். அங்கே போய் அதை என்ன விஷயங்கிறத ஆராய்ந்த பிறகு தான் தெரியுமே ஒழிய, அவர் ஒரு வீடியோ விட்டதுனால எல்லா பல மனசு நொந்த ஹஸ்பண்ட்லாம் வந்து சொல்கிறது எல்லா பெண்களும் இப்படி தான், பெண்களே இப்படி தான், ஆண்களுக்கு நீதி கிடைக்கவில்லை அப்படின்ட்டு போகிறாங்க. இது ஒரு சாரார் தப்பு. அந்த பை அட்டுல் சுரே சுபாஷுக்கு மனம் பாதிக்கப்பட்டுள்ளது. விவாகரத்துக்கு கொடுக்க சொல்லி காம்பன்சேஷன் பதினெட்டு லட்சம், ஐடி ஊழியருங்கிறார். காம்பன்சேஷன் தன் பையனுக்கும் ஒய்ஃபுக்கும் காம்பன்சேஷன் பதினெட்டு லட்சம் கொடுத்து மாதம் நாற்பதாயிரம் கொடுக்கணுங்கிற ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பெல்லாம் வந்து சும்மா வராது, நிச்சயம் சும்மா வராது. அது அவங்களோட சேலரியை கணக்கு பண்ணி இவங்களோட செலவை கணக்கு பண்ணி தான் இதில் கொடுப்பாங்க, கோர்ட்டில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மேல்முறையீடு பண்ணலாம். எவ்வளவோ பேர், எனக்கு தெரிஞ்ச எவ்வளவோ பேர் அந்த ஜீவனாம்சம் கொடுக்காம இருக்காங்க. எனக்கு தெரிந்த ஒரு ஒரு மனைவியின் குழந்தைக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்து அந்த குழந்தைக்கு கூட கொடுக்காம ஆஃபீஸிலெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சட்டம் அவங்க பின்பற்றுறாங்களாங்கிறத பார்க்குறது நீதிமன்றத்தில் இல்லை. அது வேணால் நீதிமன்றத்தில் பல குறைகள் இருக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு இவர் எடுத்ததுக்காக இருக்கிற பெண்கள் தான் மோசம்லாம் சொல்லிட முடியாது. நிற்க
மனைவியை வந்து கைது செய்யறதுக்காக, அட்டுல் சுபாஷின் மனைவியை கைது செய்யறதுக்காக போகும்போது அவங்க குடும்பத்தோட தப்பிச்சுட்டாங்க.
குடும்பத்தோடு ஏன் தலைமறைவு ஆயிட்டாங்கன்னா, ஒரு வாரத்துக்கு அவங்க வந்து பெயில் போட்டிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பெயில் வாங்கிறதுக்காக. அந்த பெயில் கிடைக்கிற வரைக்கும் அவங்க வந்து தப்பிச்சு வேறு இடத்துல இருக்கும்போது எப்படியோ போலீஸ் ஸ்மெல் பண்ணி இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு கோர்ட்டில் பெயில் வரப்போகிறது. அப்போ தெரியும் அவங்க பெயில் கு கிடைக்கிறதா இல்லையாங்கிறது தெரியும். இன்னும் வந்து என்னென்னா, அட்டுல் சுபாஷின் மனைவியும் ஒர்க் பண்ணுறாங்க, அசெஞ்சரில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து பொய்யா வழக்கு போட்டிருந்தாலும் அதை நிரூபிக்காமல் அவங்க கணவன் இறந்தது ஒரு தவறு. அவங்க பொய்யா போட்டிருக்காங்களாங்கிறத இனிமே தான் பார்க்கணும். ஆனால் விவாகரத்து கிடச்சிருச்சு. விவாகரத்து உடனே அவர்களுடைய நிலைமைகளை பார்த்து விவாகரத்தும் கொடுத்து அதோட
ஜீவனாம்சத்துக்கும் சொல்லிட்டாங்க ஜட்ஜு. ஜட்ஜ் இவர் கடைசியில் சாகும்போது ஜட்ஜு மேலேயும் ஒரு பழியே சொல்கிறார். அஞ்சு லட்சம் கொடுத்து பேசு டீல் பேசுகிறார் அவர் ஜட்ஜு, அஞ்சு லட்சம் அந்த அவங்க பேசினாங்கன்ட்டு அவர் மேலேயும் பழி சொல்கிறார். ஆனால் இதெல்லாம் பழி தான் இவர் சொல்கிறாரே வழிய இன்னும் ப்ரூவ் ஆகலை. ப்ரூவ் பண்ணாமல் அவர் இறந்ததுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இதனால வந்து பெண்கள் நூற்றில் ஒத்தர் யாராவது, அதுவும் இந்த பெண் வந்து உண்மையாக பொய் வழக்கு தான் போட்டிருக்காங்களாங்கிறத இனி ஆராய்ந்து தான் பார்க்கணுமே ஒழிய உடனே அப்படியே ஆண்கள்லாம் மனம் குன்றி இருக்காங்க, ஆண்கள் அசோசியேஷன் வருது, இந்த சட்டத்தையே திருத்தணும் மாற்றணும்னா நூற்றில் ஒன்று ரெண்டு இப்படி நடக்குது. நாற்பது கிட்ட பெண்களை துன்புறுத்தி நடக்கிறது. அது எது அதிகமோ அதுக்கு தான் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமே ஒழிய ஒன்று ரெண்டு தானே தற்கொலை பண்ணிக்கிறது, ஐம்பதுலாம் பெண்களை கொலை பண்ணுறது. இதை பாருங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒன்று ரெண்டு தானே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதெல்லாம் வந்து அவங்க கொலை பண்ணாங்களா, கொலைக்கு தூண்டினாங்களா, யாரையாவது வச்சு கொலை பண்ணாங்களா, அதெல்லாம் கிடையாது. இது வந்து தற்கொலைக்கு நீங்கள் யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அவங்க பொய் வழக்கு போட்டிருக்காங்களான்னு இனிமே தான் அதை வந்து ஆராயணும் நம்ம. அதை ஆராயாம அவர் போனார்னா அட்டுல் சுபாஷின் விதி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு கிடையாது. அது வந்து எல்லா பெண்களும் பொய் வழக்காக இதை போடுறாங்க அப்படின்னும் சொல்ல முடியாது. நகரத்தில் நகரத்தில் வேலை செய்கிற ஒன்று ரெண்டு பெண்கள் இப்படி இருந்தாலும் இருபத்தஞ்சி முப்பது பெண்கள் அப்படி கஷ்டப்படுறாங்களே, அதுக்கு என்ன சொல்கிறது? ஸோ பார்ப்போம். நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டை கீழே கொடுங்க. மேலும் அட்டுல் சுபாஷ் மனைவி ஒர்க் பண்ணுற அந்த அசெஞ்சர் எம்டியை வந்து எல்லாரும் கம்பல் பண்ணுறாங்க. ஆண்கள்லாம் ஒரு போராட்டமாக கம்பல் பண்ணி அவங்கள வேலையை விட்டு எடுங்கங்கிறாங்க. இதெல்லாம் வந்து டூ மச். அந்த எம்டி என்ன சொல்கிறாருன்னா அதெல்லாம் முடியாது, அவங்க வந்து அது பர்சனல் ப்ராப்ளம் பிரச்சனை, அது அவங்க டீல் பண்ணிப்பாங்க, வேலைக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பின்னால் அவங்க வேலையில் கூட இப்படி நான் பண்ணினேனாக்கா வேலையில் கூட அவங்க வந்து எங்களுக்கு வழக்கு தொடர முடியும், அதனால் பண்ண மாட்டோம்னு சொல்லி அவர் ட்விட்டு கொடுத்து அவரை மேலும் மேலும் தொந்தரவு பண்ணியிருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம்? ஒரு கேஸு இப்படின்னாக்க அந்த ஒரு பெண்ணை திருப்பி திருப்பி விரட்ட முடியுமா? அந்த எம்டி சொல்லிட்டாராம் அதெல்லாம் கிடையாது, நாங்கள் வேலையை விட்டு எடுக்க மாட்டோம், அது அவங்களுடைய பியூர் பர்சனல் இதுன்ட்டு அவர் ட்விட்டை லாக் பண்ணிட்டார். மற்ற எவங்களும் தன்னை பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு. இதெல்லாம் டூ மச்.
இவர் வந்து முதல்ல தற்கொலைக்கே வந்து தற்கொலை பண்ணி பொழைச்சவங்களுக்கே வந்து ஜெயில் தண்டனை உண்டு. அதெல்லாம் வந்து போலீஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சரி பிரச்சனையில் தான் அவங்க பண்ணியிருக்காங்க, மறுபடியும் அவங்களுக்கு நம்ம அரெஸ்ட் பண்ணி பிரச்சனை கொடுக்க வேண்டான்னு. ஆனால் அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்க ஃபேமிலி கவுன்சிலிங் கொடுத்து எல்லாம் பண்ணி தான் வெளியில் அனுப்பணும். அதெல்லாம் இப்போ பண்ணுறது கிடையாது. இவர் வந்து இறந்து விட்டார். இறந்து விட்டார்னாக்கா அதுக்கு முன்னாடி மரண வாக்கு மூலமாக அதை எடுத்துக்க முடியுமா? மரண வாக்கு மூலமாக அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்க அதில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தானே நம்ம பேச முடியும். சரி, இப்படி ஒரு கேஸு உண்மையாகவே இருக்குது, அந்த மனைவி வந்து பொய் கேஸே போட்டிருக்காங்கன்னாலும் அதனால எல்லா பெண்களும் இது தவறாக யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரேடியாக அது பெண்கள் மேலே பழியை போட்டு எவ்வளவு பெண்கள், இது ஒரு கேஸ் இப்படி வேணால் இன்னொரு ஒரு கேஸாக இருக்கலாம். கோயம்புத்தூரில் ஒரு இது வந்தது, ஒரு பொண்ணு வைரல் வீடியோ போட்டு அவளும் தற்கொலை பண்ணிட்டாங்க. அப்போ சட்டங்கிறது ஆராய்ஞ்சு தான் சட்டமே ஏற்றி இருக்காங்க. அதை நீங்கள் மாற்றணும், இதெல்லாம் பொய் கேஸ் எல்லாருமே போடுறாங்கன்னெலாம் சொல்ல முடியாது. ஒன்றும் இந்த அட்டுல் சுபாஷோட பிரச்சனைகள் விவாகரத்துங்கிறது கேட்டது ப்ரூவ் ஆகி விவாகரத்து ஆகி அதுக்குள்ள ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு சொல்லி அதெல்லாம் ஆராய்ஞ்சு தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்டில் தப்பு இருக்காது. அது அவர் ஜட்ஜு வந்து அஞ்சு லட்சம் டீல் பேசினாருங்கிறதெல்லாம் ஜி இவர் சாக போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு இது பேசுகிறது பொய் கூட பேசியிருக்கலாம். அதை ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ண அவர் இல்லாத போது நம்ம அவருக்காக பரியக்கூடாது. ஆனால் பெண்களும் வந்து தேவையில்லாமல் தே பொய் வழக்குகள் போடக்கூடாது. இது பொய் வழக்குன்னு நான் சொல்ல வரல. இது பொய் வழக்கா என்னங்கிறத இனிமேல் பார்த்தா தான் தெரியும்.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.